30, 35, 40 வயசுல இன்னைக்கு நாமளே பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு கேள்விய இப்போ ஜென்ரேஷன் 20, 22 வயசு இருக்கும். அந்த பொண்ணு கேட்ட ஒவ்வொரு கேள்வியுமே அப்படி இருந்தது. நான் என்னையே பார்த்து கேட்ட மாதிரி இருந்தது. அது நமக்காகவே கேட்ட கேள்வி, செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது. இந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. அதுக்கான விடை எனக்கு தெரிஞ்ச பாணியில நான் சொல்றேன். இன்னைக்கு இதுக்கு விடை தெரியுமா தெரியாதா, அதை நோக்கி தான் இன்னைக்கு வந்திருக்கேன். அந்த கொஸ்டின் முதல்ல என்னன்னு பாத்துருங்க. இந்த கேள்வியை நல்லா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்பலாம் வேணாம் மம்மி. எனக்கு ரொம்ப வருஷமாவே ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு.
புரியலன்னா மறுபடி கூட கேட்டு பாருங்க. சில பேருக்கு சில விஷயம்.
இந்த லவ் லைஃபா இருக்கட்டும், மேரேஜ் லைஃபா இருக்கட்டும், அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, அந்த விஷயம் எப்படி ஒரு சைடு மட்டும்தானா, இல்ல செகண்ட் சைடு நம்ம எது இருக்குமா?
அன்னைக்கு கூட ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தா, அன்னைக்கு அட்வைஸ் பண்ணிட்டா போனை மூடிட்டு அப்படி தூக்கி எறியணும் போல இருக்குன்னு. அம்மா உனக்கு தான் முத, உனக்கு அப்படி தோணுச்சுன்னா முத தூக்கி எரிஞ்சிரு. இது இந்த மாதிரி கேள்வி கேட்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான். வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாம ஒவ்வொரு நாளும் போராடிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தான் இந்த கேள்வி.
ஒருவேளை இருந்தா நம்ம இதை எதிர்பார்க்கலாமா?
உனக்கு போர் அடிக்குன்னா தூக்கி தூர எரிஞ்சிரு போன.
ஒருவேளை அது கிடைக்கலன்னா நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் மம்மி?
இது அட்வைஸ் இல்ல, வாழ்க்கை. பிடிக்கலன்னா போனை நீ சொன்ன மாதிரி தூக்கி எரிஞ்சிரு. சரி, விஷயத்துக்கு வரலாம். அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சுதா? அவ கேட்ட கேள்வி
ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, அந்த விஷயம் எப்படி ஒரு சைடு மட்டும் தானா, இல்ல செகண்ட் சைடு நம்ம இது இருக்குமா? ஒருவேளை இருந்தா நம்ம இதை எதிர்பார்க்கலாமா? ஒருவேளை கிடைக்கலனா நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் மம்மி?
அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது விட்டு கொடுத்து போகுதல். இதுக்கு ஒரே ஒரு வரியில தான் நான் விளக்கம் கொடுக்க போறேன். எல்லை எல்லை இருக்கிற வரைக்கும் விட்டு கொடுத்து போகலாம். உசுறு குசுரா காதலிச்சிட்டோம், விரும்பிட்டோம், விட்டு கொடுத்து தானே போகணும்னு விட்டு கொடுக்கலாம். பிடிச்சவங்களுக்காக விட்டு கொடுக்கலாம். அது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்கள பொறுத்து, எதிர்த்தரப்புல இருந்து வர்ற மாற்றங்களை பொறுத்து. நீங்க எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போனாலும் நீங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்த எதிர்த்தரப்புல இருந்து வரவே வராதுன்னு தெரிஞ்சா நீங்க விட்டு கொடுக்கறது வீணு. தான் செய்யறது என்னன்னு தெரியாம புரியாம இருக்கிறவங்களுக்கு விட்டு கொடுத்து போகலாம். ஆனா சுயநலத்துக்காக இருமாப்புல இருக்கிறவங்களுக்காக விட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. புரியாதவங்களுக்கு விட்டு கொடுக்கலாம்னு சொல்றாங்களே, என்னன்னு புரியாம நீங்க தவிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. சில பேர் நம்ம கிட்ட அன்பாவும் அக்கறையாவும் பாசமாவும் இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம கிட்ட விட்டு கொடுத்து போறாங்க. ஆனா அது நமக்கு புரியாது. ஆனா ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்க நமக்கு இதெல்லாம் பண்ணுனாங்களே அப்படின்னு புரியறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கும் கிடைக்கும். அதுதான் புரியாதவங்கன்னு அர்த்தம். ஆனா வஞ்சகத்தோட இருமா போடும் எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி எப்பவும் வெறப்பா இருக்கிறவங்களுக்காக விட்டு கொடுக்கணும்னு அவசியமே இல்ல. அது வீணு. செவுடன் காதுல சங்கூதுன மாதிரி. செவுடங்கிட்ட போய் நீங்க எவ்வளவுதான் ஊது ஊதுன ஊதுனாலும் அவனுக்கு கேட்காது. அதே மாதிரிதான் சில பேர்கிட்ட நம்ம என்னத்தான் இறங்கி போனாலும் சரி, எவ்வளவு பாசம் காட்டினாலும் சரி, அது வீணா போயிரும். அன்பா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், என்னவாக இருந்துட்டு போட்டோம், ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும். எதுவுமே அளவோட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கும் நல்லது. விட்டு கொடுத்தல் போதுங்கிறது ரெண்டு சைடும் சரிசமமா இருக்கணும். ஒருத்தர் மட்டுமே விட்டு கொடுத்துட்டு போயிருந்தாலும் வாழ்க்கை நாசமனா போயிரும். வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லாம போயிரும். நான் ஒரு காரியத்துல விட்டு கொடுத்து போனா நீ ஒரு காரியத்துல விட்டு கொடுத்து போ, அதுதான் நிலையானது. நீ மட்டும்தான் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்றது அடிமைத்தனம். அந்த தப்பை யாரும் செய்யவே வேண்டாம். காதலா இருக்கட்டும், கல்யாண வாழ்க்கையா இருக்கட்டும், எனக்கு ஒரு வீக்னஸ்னா உனக்கு ஒரு வீக்னஸ். உன் வீக்னஸ நான் பொறுத்து போறேன், என் வீக்னஸ நீ பொறுத்து போ. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதுதான் நல்ல வாழ்க்கைக்கு அடையாளம். அப்பதான் அந்த உறவை கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு கேள்வி.
அதாவது ஒருத்தர் மாத்தி மாத்தி துன்புறுத்திக்கிறதுக்கு பேர் லவ்.
எவ்வளவு அழகான ஒரு கேள்வி. செலசு.
அதாவது சந்தேகப்படுதல். உண்மைதான், அந்த காலத்துல இந்த மாதிரி போன் வசதி எதுவுமே கிடையாது.
கோவப்பட்டு இப்போ ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஹஸ்பண்டுக்கு கோவம் வந்து ஒய்ஃப் அடிச்சிட்டா அது லவ்வா?
இப்போ கையிலேயே விஷத்தை வச்சுக்கிட்டு அலையுதோம். அப்போ வீட்டை விட்டு வெளியில போனாலே சந்தேகம் தான். அது உண்மைதான்.
ஹர்ட் பண்ணாம லவ் வராதான்.
வாசல்ல நிக்க கூடாது, அங்க நிக்க கூடாது, இங்க நிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் இந்த பொறாமப்படுறதுன்னு சொல்லுவாங்க மம்மி.
அதுக்கேற்ற மாதிரி அந்த வீட்டு பெண்களும் நடந்துக்கிடுவாங்க.
நான் 80s 90ஸ்லாம் பொறாமன்றது பார்வையோட முடிஞ்சிடும்.
அது அதோட முடிஞ்சிரும். அதுக்கு மேல அந்த பிரச்சனை அங்க வராது. அதையும் மீறி ஒருத்தன் கொடுமைப்படுத்துறானா அது வேற லிஸ்ட்ல சேர்க்க வேண்டியது வரும்.
அது கண் ஜாடையிலேயே கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம ஒய்ஃப் பொறாமப்படுறாங்க அப்படின்னு. நமக்கு அதை பார்க்கும்போது, அந்த பழைய படங்களை பார்க்கும்போது நம்ம முகத்துல ஒரு சிரிப்பும் ஒரு மாதிரி வெக்கமும் வரும், தன்னாலே பேசிக்கிறாங்க.
இல்ல பொதுவாவே அந்த காலத்துல அது எல்லா பெண்களுமே தெரியும். 6 மணி ஆயிட்டா வாசல் நிக்க கூடாது, அடுத்த ஆட்கள் வருது வைக்குது, எல்லாம் தானே புரிஞ்சுக்கிட்டு நடந்தாங்க.
ஆனா இப்ப இருக்கிற ஜெலஸு செருப்பால் அடிக்கிறது, அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் வாங்கி அந்த பொண்ணுகிட்டயே தப்பா பேசுறது, அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் நம்பர் மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இது என் பெஸ்டி, உன் கூட எப்படி இருப்பனோ அதே அளவு தான் இவன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறது.
ஆனா இப்போ உலகத்துல பாவத்தை, ஒட்டுமொத்த பாவத்தையும் நம்ம கையில வச்சுக்கிட்டு தான் அலையுதோம். உண்மைதான், காதல்ல கொஞ்சம் பொறாமைகள் இருக்கணும். அதுதான் உண்மையான காதலும் கூட. அந்த பொறாமையை நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். சின்ன சின்ன வாக்குவாதம், சின்ன சின்ன சண்டை, அப்புறம் சின்ன சின்ன சேட்டைகள், அதோட முடிஞ்சிடும். அவ்வளவுதான் இருக்கணும், அவ்வளவுதான் இருக்கவே செய்யணும்.
இவங்க லவ்ன்ற விஷயத்த இவங்களுக்கு தகுந்த மாதிரி அப்படியே ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா மாத்திட்டே வராங்க மம்மி.
பாரு, அவ உன்னை பாத்துக்கிட்டே இருந்தா, நீ எதுக்கு அவளுக்கு லைக் பண்ண, நீ எதுக்கு அவளை ஃபாலோ பண்ற, இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் போடணும் போடணும், போட்டா நல்லா தான் இருக்கும்.
என்னன்னா உலகம் எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதோ அதே அளவுக்கு லவ்ன்றத அவங்கள மாத்திக்கிட்டு அப்படியே மாத்தி வச்சுக்கிறாங்க.
அதே மாதிரி அவனும், நீங்க இந்த வாட்ஸ்அப்ல இந்த டிபி வச்சிருக்க, வேற டிபி மாத்து, நம்ம ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி வை, இப்படி சொல்றது நல்லது.
சீரியஸா இப்ப நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் இதுதான். அடிச்சுக்கிட்டா லவ்வா, சந்தேகப்பட்டா அது பொசசிவ்னஸ் தான்.
இல்ல நம்ம குழந்தை போட்டோ வை, இல்ல ஒரு பூ போட்டோ வை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் வேலையை பார்த்துட்டு மனைவியை கொஞ்சிட்டு போனான்னா அது நல்லது.
என்னால இதெல்லாம் கேட்டா அப்படி அந்த மைக் பிடிக்கிறோம் பாத்தீங்களா, அவன்லாம் கையில கிடைச்சானா மூஞ்சி முறையெல்லாம் கெடுத்து விட்டுருன்னு தோணும்.
அதுல சின்ன பயமும் இருக்கும், அதுல காதலும் இருக்கும்.
ஏன்னா அவன் கேட்கற கொஸ்டினே அப்படிதான் இருக்கும்.
அடுத்தவ டிபி வைப்பா, அவருக்கு பிடிக்காது, கோவப்படுவாரு அப்படின்னு அவளும் தனக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிடுவா. அவனும் பயத்துல இங்க யாரையும் ஃபாலோ பண்ணக்கூடாது, அவ எப்படியும் கண்டு பிடிச்சிருவா, வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது காதல். அதுதான் காதல்ல பொசிஷன், அதாவது பொறாமை. இது மட்டும் தான் பொறாமை. இதுக்கு மேல நடக்கிறது வேற. துன்புறுத்துறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, அவளை மிதிக்கிறது, போட்டு கொல்றது, இது இது அதுல காதல்ல வராது. இது மிருக குணத்தை தான் குறிக்கும். அதுக்கு பேரு காதல் இல்ல. காதல்னா அவளை காயப்படுத்தாது, காதல்னா அவனை காயப்படுத்தாது. கண்ணீர் வரும், இதை நீ செய்யாத, நீ இதை இப்படி பண்ணாத, அதுதான் இருக்கணும். அதுக்கு மேல மீறி நடக்கிறது எல்லாமே மிருக செயல் தான். அன்பினால உன்னை கட்டுப்படுத்த முடியுமே தவிர கோவத்திலேயே எரிச்சலையே ஆங்காரத்திலேயே திமிர்லயே உன்னை கட்டுப்படுத்துறானா ஒரு காலம் முடியாது. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை தான் செய்ய தோணும். அங்க காதல் செத்து போயிடும். காதல் செத்து போயிட்டாலே அங்க மிருகமா மாறுவாங்க. அங்க பாசம் போயிரும், காதல் போயிரும். அப்புறம் என்ன, அடி தடி மீதி இதுதான் நடக்கும். இதை எப்படி காதல் லிஸ்ட்ல சேர்க்க முடியும்? அதுக்கு பேரு காதலே இல்ல. அதுக்காக உண்மையா காதலிக்கிற அவர் ஃப்ரீயாவும் விட மாட்டான். கொஞ்சம் அவனுக்குள்ள கொஞ்சம் பொறாம பொசிஷன் இருக்கதான் செய்யும், இருக்கணும். இருந்தாதான் அது உண்மையா காதலே. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மனைவி பட்டம் மாதிரி, அந்த பட்டம் பறக்கிற கயிறு வந்து புருஷன் கையில காதலன் கையில இருக்கணுமா. அதாவது நீ எவ்வளவு தூரம் வேணாலும் பறந்துக்க, நான் இருக்கேன், அந்த நூலா நான் இருக்கேன், நீ ஏதாவது ஆபத்துல இருக்கனா புடிச்சு இழுக்கிறதுக்கு நான் இருக்கேன், உன்னை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கேன், நீ சுதந்திரமா பற, நீ சுதந்திரமா இரு, சந்தோஷமா பற, ஆனா உனக்கு ஆபத்தோ உனக்கு பிரச்சனையோ வராம நான் பாத்துக்கிடுவேன் அப்படின்னு அந்த கயிறை அவன் இழுத்து பிடிக்கணும். அந்த கயிறை பிடிக்காம இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு போயிட்டு வான்னா அது எங்க அங்கங்க போய் சின்ன பின்னமா ஆயிரும். மரத்துல இதுல கிழிச்சு சின்ன பின்னமா ஆயிரும். அந்த துடுப்பு என்னைக்குமே கணவன் கையிலயோ காதலன் கையிலயோ இருக்கணும். இல்ல நான் கண்டுக்கவே மாட்டேன், கண்டிக்கவும் மாட்டேன், அவ அவ இஷ்டத்துக்கு தான் இருப்பா, அவ சுதந்திரமா இருக்கா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கவனமா இருங்க.
நான் முன்னாடி ரொம்ப சோசியல் மீடியா, இந்த இன்ஸ்டாகிராம் இதை பத்தி எனக்கு சரியா தெரியவே தெரியாது பார்த்துக்கோங்க. அப்போ இந்த ரீல்ஸ் பார்க்கறது, இந்த ஃபேஸ்புக் பார்க்கறதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. இப்போ கொஞ்ச நாளாக தான் எனக்கு அதை பத்தி தெரியும். அப்போ ஒரு ஃபோட்டோ போட்டு என் மனைவி இன்று டுடே எடுத்த ஃபோட்டோ அப்படின்னு போட்டு தன் மனைவி ஃபோட்டோவை சோசியல் மீடியாவில் போட்டு விட்டுருக்கான். எனக்கு ஒரு செகண்டு இப்படி தலையை சுத்திச்சு. வாட்ஸ்அப்பில் கூட நம்ம டிபி வைக்கிறதுக்கு ஆயிரம்னா யோசிக்கிறோம். இத்தனை லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒருத்தன் தன் மனைவி ஃபோட்டோவை பப்ளிக்கா போட்டிருக்கான். சரி, உள்ள அப்படி என்னத்தான் கமெண்ட் எல்லாம் இருக்குன்னு பாப்போமேன்னு பார்த்தா சத்தியமா சொல்றேங்க, என்னால் 4 கமெண்ட் கூட வாசிக்க முடியல. அவன் போடுறவன் இதெல்லாம் வாசிக்காமலா இருந்திருப்பான். இது எப்படிங்க காதலா இருக்க முடியும்? தான் மனைவியா பல பேரை அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கான். இது எப்படிங்க காதலா இருக்க முடியும்? அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுத்துருக்கு. விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து மனைவி, மறைவா பாதுகாப்பா வைக்க வேண்டிய ஒரு பொருளை வெட்டு வெளியில போய் எப்படி இருக்கான்னு கேட்கறது எப்படி காதலா இருக்க முடியும்? இதுக்கு பேரு காதல் இல்ல. அப்புறம் இன்னும் நாள் ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கு வயசே சொல்லதுக்கே எனக்கு கூசுது. நான் இதை உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அனுப்பி இது என்ன என்ன நடக்குது இந்த உலகத்துல அப்படின்னு. நீங்க புதுசா பாக்கியெல்லாம் அதான் உங்களுக்கு அப்படி இருக்குது அப்படின்னாங்க. சத்தியமா நான் 2 நாள் தூங்கவே இல்லை. இன்னும் 10 வயசே தாண்டி இருக்காது. மாசத்துல 3 நாள் எங்க போய் படுப்ப அப்படின்னு ஏதோ ஒரு பாட்டு போலுக்கு. சத்தியமா கூசி போச்சு எனக்கு உடம்பு. அவ்வளோ முகப்பாவனையோட அதுக்கு டான்ஸ் இல்ல சொல்லதுக்கே. இதெல்லாம் எங்க நம்ம சமுதாயம் போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணுல பிறக்கும் போது அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்புலன்னு தான் இருக்குது, தந்தை வளர்ப்புலன்னு இல்ல. எப்படி இது எங்க நோக்கி போகுது? இல்ல இவங்க அவங்க குழந்தை எப்படி போயிட்டு போட்டோம், பணம் வந்தா போதும் நினைச்சிட்டு பண்ணிட்டாங்க. ஆனா இது என்ன, அவங்க வீட்டு குழந்தை மட்டும் தான் பாக்குதா என்ன? நம்ம கண்ணோ பொண்ணியோன்னு பொத்தி பொத்தி வளர்க்குற நம்ம பிள்ளைங்க சேர்ந்தானே பாப்பாங்க. என் புள்ள இந்த சமுதாயத்துல நல்லா இருக்கணும், என் புள்ள உயர்ந்த இடத்துக்கு போகணும், படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிற நம்ம பிள்ளைங்க சேர்ந்தானே அதை பாப்பாங்க. நான் முன்னாடி இந்த சோசியல் மீடியாலாம் பயன்படுத்த மாட்டேன், எனக்கு பெருசா எதுவுமே தெரியல. இப்ப 4 இடத்துல போட்டாதான் நமக்கு சப்ஸ்கிரைபர்லாம் ஏறும்னு சொன்னாங்க. அதுக்காக நான் போய் பார்த்தேன் பார்த்துக்கங்க போடுறதுக்காக. அது நம்ம பார்க்க வேண்டியதான் ஆட்டோமேட்டிக்கா வருதே. பார்த்த உடனே எனக்கு ஏன்டா இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு கொஞ்சம் குழப்பம். இல்ல இதை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சாலும் இதை எப்படி தைரியமா எடுத்து போடுறாங்கன்னு அதை பார்க்கறதுக்கு மறுபடியும் நம்ம கண்ணு அங்கதான் போகுது. இதெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். வீட்லயும் சொல்லி புலம்ப ஆரம்பிச்சேன். அப்புறம் ஆன்ட்டி அக்கவா என்னங்க இவ்வளவு கொச்சப்படுத்தி வச்சிருக்காங்க. முன்னால பக்கத்து வீட்டுல இருக்கவங்கள அவங்க நமக்கு சொந்தம் இருக்காது, பந்தம் இருக்காது, ரத்த சம்பந்தம் இருக்காது. அதனால அவங்கள ஆன்ட்டின்னு சொல்லி கூப்பிட்டோம். அது ஒரு மரியாதை, ஒரு பாசம் இருந்தது. இப்படி எல்லா உறவையும் கொச்சப்படுத்தியே வச்சிட்டு இருந்தா நம்ம என்ன சொல்லி யாரை எப்படி கூப்பிட முடியும்? இப்போ நமக்கு அப்படி கூப்பிட்டாலே நமக்கு என்னமோ தோணுதே. இப்படியே போனா நம்ம என்ன உரமுறை சொல்லி யாரை கூப்பிட முடியும்? இங்க பாருங்க, உங்களுக்கு எதை எப்படி தட்டி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ தைரியமா எனக்கு அதை வீடியோவா எடுத்து எனக்கு அனுப்புங்க. சத்தியமா கூடு கூடுன்னு இதெல்லாம் நான் கொடுக்கணும். ஏன்னா நான் நிறைய வீடியோலாம் பார்க்க முடியாது, எனக்கு டைமும் இருக்காது. அதனால இதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும்ல, இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு கல்ல கொண்டு எரியணும் போல இருக்குது, இதெல்லாம் பார்த்தாலே அப்படியே என்னெல்லாமோ பண்ணுதுன்னு நினைக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா எனக்கு அனுப்புங்க. கண்டிப்பா சொல்றேன், இதெல்லாம் தட்டி கேட்கணும். நான் பேசாம கதை எழுதுனமா வீடியோவை அப்லோடு பண்ணமான்னு இருந்திருக்கலாம். சத்தியமா அங்கங்க போட்டா சப்ஸ்கிரைபர் கிடைக்கும் நினைச்சு போய் நான் எதெல்லாமோ பார்த்து இப்ப நான் தாங்க புலம்பிக்கிட்டு இருக்கேன். அதுல இப்ப 2-3 பேர் வந்துக்கிட்டு வருவாங்க, உங்க சீரியல் கூட இப்ப இப்படி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. பின்னாடி வரக்கூடிய விளைவுகளை முன்னாடி எடுத்து காட்டுறதுக்கு சில எபிசோடுகளை வச்சுதான் ஆகணும். சில விஷயங்களும் சில காரியங்களும் எடுத்து சொல்லும் போதுதான் புரியும்.
நான் என்னுடைய அனுபவத்துல வச்சு தான் சில கதைகள் எழுதியிருக்கேன், எதையும் பார்த்து எழுதல. வாழ்க்கை தான் சிறந்த அனுபவம், கடந்து வந்த பாதைகள் தான் சிறந்த அனுபவம். நம்ம பட்டதை நம்மளுடைய சந்ததிகளோ நமக்கு பிடிச்சவங்களோ நம்மளை நேசிக்கிறவங்களோ அந்த வலியும் அந்த வேதனைகளையும் கடந்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக முன்னுக்கூட்டியே சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். இங்க பாருங்க, என்னென்ன வீடியோக்கள் உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா எனக்கு அனுப்புங்க. கண்டிப்பா நாம தட்டி கேட்போம், ஒண்ணு சேர்ந்து தட்டி கேட்போம். இப்படியே போச்சுதே, அடுத்த தலைமுறை என்ன லட்சணத்துல இருக்கும்? நிச்சயமா கதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட எப்பவுமே ஷேர் பண்ணுவேன். இதுவும் அதே மாதிரி தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும், என்னோட கதைகளை வந்து வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்கள் நிறைய இருக்கும். வாழ்க்கை பாடத்தை தான் நான் கதையாவே கொண்டுட்டு வருவேன். சரி, உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் மூலம் எனக்கு தெரியுங்க. நன்றி.